மட்டும் வை, இவங்கள பொளக்குறேன். பைக்கு. இதுக்கு நேரம் ஒரு பைக் பீச் வரோம், பீச் வரோம், பீச் வரோம்.
லொகேஷன் பார்த்தேன்.
டேய் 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 தம்பி, இங்க வா, இங்க வா bro, come here, come here, ஒன்னே ஒன்லி ஒன்.
முன்னாடி போனா danger. முன்னாடி போனா டேஞ்சர்.
ஓட்டு ஒரு ஸ்குவாடு தம்பி, இங்க ஓட்டு.
முன்னாடி போனா டேஞ்சர்.
ஆமா, வந்து படுத்தான் ரிட்ஜ்ல. இந்த ரிட்ஜ்ல ஒரு ஸ்குவாட் இருக்கு. இந்த ஸ்மோக் போடுறாங்க பாரு.
முன்னாடி போனா டேஞ்சர்.
நீங்க விடக்கூடாது உள்ள. இவங்கள உள்ள விடவே கூடாது. இவங்கள உள்ள விடக்கூடாது, விட்டா சிக்கலு. அது அவர் bro here two and that area two members bro.
முன்னாடி போனா danger.
This area two, that area two. இந்த காரை உடைச்சிட்டியா? உடைச்சிட்டியா? வரட்டும் வரட்டும். வெளி நீங்க அடிக்க ரைட் சைடுல பாத்தா.
Watch out!
பாருடா டேய், ஒரு இடத்துல இருந்தா நீ அவனை பாருடா தம்பி. ஒண்ணுமே செய்ய வேணாம். நீ அந்த ரெண்டு பேரை தூக்கு. சரி, ரெண்டு பேரும் இவங்களை தூக்கில. அந்த கார்ல வராங்க பாரு. வந்துட்டான் க்ளோஸ் ரேஞ்சு.
மார்க்கெட் டிபெண்ட் செய்.
Awesome.
இங்க அடிக்கிறாப்ல. இங்கதான் நம்ம பார்க்கணும்.
Thanks.
நீ மட்டும் தான் அங்க பாக்குற, நான் இங்கிட்ட வந்துட்டேன். கவர்ல இருந்துக்கோ. மூணு பேரா? ஏய், மொத்தம் ஆறு பேர் இருக்கோம். நம்ம மூணு பேரு. நீங்களா? Bro, go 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 there bro. Go go no enemy in the back side.
மார்க் அட்டாக் செய்.
Watch out!
வேண்டாம், அவசரப்படாத. இங்க வீட்டுக்குள்ள நேடு இல்ல.
முன்னாடி போனா டேஞ்சர்.
நேடு இருந்தா இவ்வளவு நேரம் போடாம இருப்ப. ஒண்ணு விழுந்ததும் முன்னாடி விழுவ. கீழே இருக்கண்டா தம்பி.
I got supplies.
Mark attack செய்.
தெரியும் தெரியும், நான் போல. கீழே கவர்ல தான் இருக்கேன். இல்ல வேணாம்டா, பொறுடா பொறுடா. ஒரு வருஷம் பொறு, ஒரு வருஷம் பொறு. அங்க போனாலே இப்ப என்னை பாத்துருவான்டா. ஃபயர் பண்ற தம்பி, ஃபயர் பண்ற தம்பி,
Help!
தம்பி ஃபயர் பண். டேய், எதுக்குடா டம்மி ஃபயர் அடிக்கணும். வருவியான். ஏய் bro bro don't go don't come. ஏய் என்ன தூக்கவா செய்டா.
Help!
ஏசுடா. அவன இன்னொருத்தன் வர்றான் பாரு. அவ்வளவுதான்.
Awesome. Victory, belongs, to us.
Victory belongs.
To us.
நாக்கு விழுந்துச்சுன்னா ஏய் காம்பவுண்ட் வால் தான். இங்க பாரு, காம்பவுண்ட் வால்ல தான் நின்னேன். அவன் தெரியல. நான் இங்க வந்து இப்படி உட்காந்துட்டேன். இந்த பக்கம் ஒருத்தன் இருந்திருக்கான். அந்த கார் இருக்கு பாரு, காரு பக்கத்துல ஒருத்தன்.
லொகேஷன் பார்த்தேன்,
ரிவே பண்ணது இங்க வச்சு ரிவே பண்ணாங்க.
லொகேஷன் பார்த்தேன்.
அதான் நான் போய் நான் வந்ததுனால தானே ரிவே பண்ணல. ரிவே பண்ண அதான் அவன் ரிவே பண்ணல. இன்னொன்னு என்னன்னா, ஒரு ஆள் முன்னாடி ஏறும்போது நீ டம்மி ஃபயர் பண்ணேன்னா உன்னைய தான் பாப்பேன், என்னை பார்க்க மாட்டேன், மிஸ் பண்ணிடுவேன். நீ மேலேயே இருந்து கவர் கொடுத்திருந்தேன்னா என்னை அடிக்கிறதுக்கு இவன் காம்பவுண்ட்ல இங்கிட்டு வந்தேன்னா நீ சேர்ந்து அடிக்கலாம்.